வெள்ளி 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 நிலவே, நிலவே நிலவே, வெள்ளி நிலவே, ஏனடிமானே ஏனடி மானே முல்லை மலரே முல்லை மலரே உன்பாரம் தீர்ப்பவர் யாரு கூரடி மின்னும் சிலையே அன்னை போல் வரவானும் சோரூட்ட உண்ணாதிருந்தால் யார் வருவார் உன்னை சீராட்ட வெள்ளி நிலவே வெள்ளி நிலவே வீண் சோகம் ஏனடிமானே விண்ணில் ஓடி தன்னால் வாடும் நிலவே நாளும் முருகாதே உன்னை பாடி மண்ணில் கோடி கவிதை வாழும் மறவாதே நீலாச்சோறு நீளாச்சோறு தரவா நீயும் பசியார குயில் பாட்டு குயில் பாட்டு தருவோம் நாங்கள் குசியாக வானவிலும் தானிறங்கி பாய் போடுமே நீணியும் தூங்க ஆடுமயில் தோகையெல்லாம் தாளாட்டியே காத்து வீச தேவ கண்ணியே தேவதென் ம் மானே ஏனடி முல்லை மலரை மலரை பாரம் தீர்ப்பவர் யாரு கூரடி சொந்தம் யாரு பந்தம் யாரு நிலவே பார் எனப்பாறு நெஞ்சில் பாரம் கண்ணில் ஈரம் துடைப்பார் யாரு பதில் கூறு கள்ளம் நூறு அதை நீ பார்த்து எடை போடு உன்னை காக்க தொல்லை தீர்க்க வருவோம் நாங்கள் துணிவோடு வானத்தோடு கோவம் கொண்டு நீ போவதேன் பால் நிலாவை வானம் காக்க நாங்கள் உண்டு நீ நம்பியே பால் நிலாவே தேவ கண்ணியே தேவதென்னணி தன்னாளே வெள்ளி நிலவே வெள்ளி நிலவே விசோகம் ஏனடிமானே ஏனடி முல்லை மலரே முல்லை மலரே உன்பாரம் தீர்ப்பவர் யாரு கூரடி மின்னும் சிலையே அன்னை போல் வரவானும் சோரூட்ட உண்ணாதிருந்தால் யார் வருவார் உன்னை சீராட்ட வெள்ளி நிலவை வெள்ளி நிலவை வீண் சோகம் ஏனடிமானேனடி